Hi hello welcome to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான டீ பார்க்கலாங்க. இது வந்து தொண்டை வலிக்கு ரொம்ப நல்லது. இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு தனியா, சுக்கு, இது கூட வந்து ஏலக்காய் எடுத்திருக்கேன். இது பார்த்திங்க அப்படின்னா இந்த கொரோனா பயம் அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் எதுக்கும் ஃபீல் பண்ண வேணாம். எவ்வளோ இருமல், எவ்வளோ தொண்டை வலியாக இருந்தாலும் இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு ஃபஸ்ட்டு தனியா வந்து ஒரு ஹாஃப் கப் எடுத்திருக்கேன். அதை வந்து போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இது கூட ஒரு 10லேருந்து 15 அளவுக்கு பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. பெப்பர் ஆட் பண்ணிட்டு லைட்டாக வறுத்துக்கோங்க. இதை வறுக்கும் போதே நம்மளுக்கு ஒரு சூப்பராக ஸ்மெல் வரும். இப்போ இது கூட வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். அரைக்கிறதுக்கு வந்து நான் சுக்கை வந்து நல்லா தட்டி வச்சுருக்கேன். அது கூட ஒரு 5-6 ஏலக்காய் போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ நிறைய செஞ்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு கூட பாலில் மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். பட் நான் இன்றைக்கி பாலில் போடல, வெறும் தண்ணியில் தான் போட்டிருக்கேன். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க தனியெல்லாம் போட்டு மிக்சியில் அரைச்சி இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்பலாம் வேணாம். இது இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் எப்போ வேணால் அதை எடுத்து நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். டெய்லி இதை எடுத்துக்கோங்க. மெயினாக குழந்தைங்களுக்கு கொடுங்க. இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா 2 டம்ளர் தண்ணியில் இந்த பவுடரை போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு அது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு வரணும். நான் 2 டம்ளர் தண்ணின்றதுனால 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் இப்போ 3 டம்ளர் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் 3 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. Throat pain எப்படி இருந்தாலும் சூப்பராக கேட்கும். பாருங்க, நல்லா கொதி வருது. இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக கொதி நம்ம நாட்டு சர்க்கரை, பனங்கள் கண்டு அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. சுகர் மட்டும் ஆட் பண்ணாதீங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் அப்படியே குடிக்கிறவங்களா இருந்தால் நீங்கள் அப்படியே குடிக்கலாம், இன்னும் சூப்பராக இருக்கும். பாருங்க, நல்லா கொதி வந்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதி வரட்டும். அதுலேருந்து நல்லா பாயில் ஆகி சூப்பராக ஒரு வாசனை வரும், நல்லா கம கமன்னு. பாருங்க, நல்லா சூப்பராக வந்துச்சு. இப்போ இதை வந்து நம்ம எடுத்து ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அப்படியே குடிக்க வேண்டியது தான். இதை டெய்லியும் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ நல்லது இது உடம்புக்கு. அதே இனிமேட்டு கோல்டு வந்து சளி பிடிச்சிச்சு அப்படின்னா நீங்கள் இதை கம்பல்சரி வச்சு குடிங்க. இருமல், சளி, தொண்டை வலி எதுக்காக இருந்தாலும் இது அவ்வளோ நல்லதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.